வணக்கம். அன்னையின் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து அபிராமி அந்தாதியின் முப்பத்தி ஆறாவது பாடல். இந்த முப்பத்தி ஆறாவது பாடலில் உள்ள பொருள் என்னன்னா, நம்ம முன் ஜென்மத்தில் செய்த வினைகள், இந்த ஜென்மத்தில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த வினைகள் எல்லாம் இந்த பாடலை நம்ம படிக்கிறப்ப முற்றிலும் அழிந்து போகும் அன்னையினோட அருளால. இந்த பாடல்: பொருளே பொருள் முடிக்கும் போகமே, அரும்போகம் செய்யும் மருளே, மருளின் வரும் தெருளே, என் மனது வஞ்சத்து இருளேதுமின்றி ஒளி வெளியாகியிருக்கும் உந்தன் அருளேது அறிகின்றலேன் அம்புயதானத்து அம்பிகையே. இந்த பாடலோட விளக்கம்: அழகிய தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையே அபிராமியே, அன்னையே நீயே பொருளாகவும் இருக்கின்றாய். அப்பொருளால் மாந்தர் பெறும் போகங்களாகவும் இருக்கின்றாய். அப்போகத்தால் அவர் மயங்கும் மயக்கமாகவும் இருக்கின்றாய். அம்மயக்கத்திற்கு பின் உண்டாகும் தெளிவாகவும் நீ இருக்கின்றாய் அம்மா. என் மனதில் வஞ்சகம் என்னும் இருளை இல்லாது நீக்கிய பேரொளியாகவும் நீ இருக்கின்றாய். உனது பேரருளை நான் என்னவென்று சொல்வது? இதை என்னால் அறியவே முடியவில்லை அம்மா. என்ன உன் கருணை! இந்த மக்களுக்கு பொருளாகவும் இருக்கிற, அந்த பொருள் கொடுக்கிற போகமாகவும் இருக்க, அருளாகவும் இருக்க, அந்த மயக்கமாகவும் இருக்க, இப்படி எல்லாவாகவும் இருக்கிற தாயே, எங்களை எப்போதும் நீ துணை இருக்கணும் அப்படின்னு அபிராமி பட்டர் வந்து அபிராமி அன்னையை வேண்டி விரும்பி இந்த பாடலை பாடுறார். நாமும் அன்னையை பாடி அந்த அன்னையின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.